உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற இந்த பொதுக்கூட்ட தலைப்புக்குள் சொல்வதற்கு முன்னாடி முதல தமிழக அரசிற்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன் அன்பார்ந்த தாய் எங்கள் தமிழ் சொந்தங்களே நம்ம பெரியார பத்தி பேசினா பெரியாரை இப்படி பேசலாமா அதே தான் நாங்க கேக்குறோம் இறை வாழ்த்துக்கு பதில் தமிழ் தாய் வாழ்த்து பேசினா வச்சா ஒரு பைத்தியக்காரத்துக்கு தனம் இன்னொரு பைத்தியக்கார தனமா அப்படினு கேக்கும் போது உங்களுக்கு வலிக்கலையே தந்தை பெரியார் அப்படி கேக்குறாரு ஏன் வலிக்கல உங்களுக்கு ஈவே ராமசாமி அவர்கள் சொல்றாங்க தமிழன் எவனுக்குமே தமிழ்நாட்டின் தலைவனாக ஆவதற்கு தகுதி இல்லை என்று பேசியவர் தந்தை பெரியார் அப்ப எங்க போச்சு உங்க சுயம் கேவலம் இருக்கு திராவிடத்தை வீழ்த்தாமல் அதுல மிக குறிப்பாக திராவிடத்தின் தலைவர் இந்திய நிலப்பரப்பு முத முதல இடஒதுக்கீடு கொடுத்து பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை குறுக்கலும் உடைச்சது டாக்டர் சுப்ராயன் பரமசிவ தொண்டருடைய மகன் பேச மாட்டான் பேச மாட்டான் நாம தான் பேசுறோம் எங்க அண்ணன் சீமான் அவர்கள தான் ஈரோடு கிழக்குல பேசினாரு அதுக்கப்புறம் நாங்க பேசுறோம் அவர் அது மட்டும் இல்ல லட்சக்கணக்கான

அடுத்து ஒரு தேர்தல் நடக்குது அப்பையும் முழுக்க முழுக்க முதலமைச்சரும் தெலுங்கு அமைச்சர்களும் தெலுங்கர்கள் இத பாக்குறான் இத பாக்குறான் நம்ம தாத்தா டாக்டர் சுப்ராய ஏன்னா பேர் தமிழ்நாடா இருக்கு தமிழ் பேசக்கூடிய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க தமிழ் பேசக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில்

அப்ப பெரிய வரணும் அதுக்கு என்ன பண்ண சிறுவாணி ஓடிச்சு சிறுவாணி வடக்கால ஓடிச்சிட்டு இருந்தது வடக்கால ஓடிய சிறுவாணிய மேற்கால கொண்டு வரணும் மேற்கால கொண்டு வர சிறுவாணிய எப்படியாவது இந்த தண்ணி இங்க கொண்டு வந்துடும் சொல்லி அந்த அந்த சிறுவாணி ஆத்த மேற்கால திருப்பி அதுக்கு ஒரு அணை கட்டி அங்க இருக்கக்கூடிய சுரங்கங்கள் எல்லாம் மலைகளை எல்லாம் சுரங்கங்கள் போட்டு நமக்கு கொண்டு வந்தான் யார் தெரியுமா அது சீக்கிரமா நடக்கல ரத்ன சபாபதி முதலியார் தான் இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ்

ஒரு சாதாரண பிக் பாக்கெட்டுக்கு அவன் உங்க கையில சிக்கிட்டா அவன் இந்த ஊரு இந்த ஊராட்சி ஒன்றியம் இந்த பேர் இந்த அப்பா இவரு அம்மா இவரு இந்த தெருவுல வாழ்றாரு சொல்ற அளவுக்கு ஊடகத்துக்கு தில் இருக்குல்ல ஒரு லட்சத்துக்கு நகை வாங்கினா மூவாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி நீ மூ மூவாயிரம் கிலோ தங்க பிஸ்கட் ஜிஎஸ்டி இல்லாம வித்திருக்க ஐம்பத்தி கோடி நட்டம் யார் வித்த அப்படிங்கிற இந்த ஊடகம் சொல்ல முடியல ஊடகம் சொல்ல முடியல உனக்கு விஜய் தெரியும் சீரி பாய்கின்ற புளிய இப்ப வரக்கூடிய காலகட்டங்களை நீ பாப்ப எப்படி பாப்ப நீ பில்ல போடு என்ன சொல்லுவா கம்பெனி சொல்றான் தொழிலாளர்களை பார்க்க வேண்டாமா தொழிலாளர்களுடைய நிலத்தை பார்க்க வேண்டாமா அதத்தான் ராஜா சொல்றேன் தமிழர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறியா அதே இந்திய காரணம் கூட தமிழர்களுக்கு நானூத்தம்பது இந்திய காரணம் நானூத்தம்பது கொடு நீ ஏன் ரூபாய் கொடுக்குறேன் ஏன் இருநூறுவா கொடுக்குறேன் ஒரே ஒரு ஒரே ஒரு எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான ஒரே ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பிடிக்கும் கட்டாயம் பிடிக்கும் இல்லனா இல்லனா வேற வழியே இல்ல ராஜா அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே இந்த தொகுதியில என்னோட அன்பு தம்பி பேரறிவாளன் போட்டிடுறான் சின்ன பயன் நினைக்காதீங்க சீரிப்பாகின்ற புலி அவனுக்கு உங்களுடைய மதிப்பு வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு முடிக்கும்